ஜெகதேவியில்புதிய உதயம் கங்காதேவி நகர் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி, ஜூலை 8. கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலை அருகில் ஜெகதேவி கிராமத்தில் புதிய அடையாளம் கங்காதேவி நகர் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் டிடிசி சங்கர் வரவேற்றார். சக்கரவர்த்தி, டிடி குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சரும் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளருமான கே.சி. வீரமணி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய கழக செயலாளர் கே.ஜி. ரமேஷ், ஒன்றிய கழக செயலாளர் சி.எம். மணிகண்டன் மற்றும் மாவட்ட பிரதிநிதி பரமசிவம், கிளை செயலாளர்கள் விநாயகமூர்த்தி, ஜெகன், ஆட்டோ சங்கர், ஆசிமுத்தீன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ABC groups G Vijayan, Varsha traders C Sangu, KS granites T Loganathan, Jegadevi ஊராட்சி மன்ற தலைவர் கு ஜெயந்தி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். டாக்டர் திருப்பதி நாகேந்திரன், சந்தோஷ், எஸ் வினோத், ஆறுமுகம், தினேஷ், சோபனா ஆகியோர் உடன் இருந்தனர்.